நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். இன்று ஆசிரியர் நாள். மாணவர்களின் எதிர்காலம் வளமாக ஒளியாக நின்று வழிகாட்டும் ஆசிரிய பெருமக்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பும் பணிவும் கலந்த வணக்கமும் நல்வாழ்த்தும். ஒரு சமுதாயம் அல்லது ஒரு நாடு மேம்படுவதற்கு துணையாக இருப்பவர்கள் அந்த நாட்டின் இளைஞர்கள். அந்த இளைஞர்கள் நேரிய சீரிய முறையிலே தங்களையும் மேம்படுத்தி கொண்டு தங்கள் நாட்டையும் மேம்படுத்துவதற்கான வழியை, ஊக்கத்தை, அறிவை, அரவணைப்பை வழங்கி அவர்களை நெறிப்படுத்துபவர்கள் ஆசிரிய பெருமக்கள். அதையே தங்கள் வாழ்வாகவும் செயல்பாடாகவும் அமைத்துக்கொண்டு நாளெல்லாம் அதற்கான செயல்களிலே தங்கள் சிந்தையை செலுத்தி கொண்டு வாழக்கூடிய ஆசிரிய பெருமக்கள் உண்மையில் நாம் போற்றி வணங்கத்தக்கவர்கள். ஆசிரிய பணிக்கு வருகின்ற எல்லோரும் ஒரு சமுதாயத்தின், ஒரு நாட்டின், இந்த உலகத்தின் வருங்காலத்தை மாற்றப்போகிற ஆற்றலுடைய இளைஞர்களை, அறிவாளிகளை, திறன்மிக்கவர்களை, உழைப்பாளிகளை, நேர்மையாளர்களை, இந்த நாட்டின் விடிவெள்ளிகளை, இந்த உலகத்தின் சூரிய கதிர்களை நாம் உருவாக்கப் போகிறோம். அதிலே கவனத்தோடும் முழு ஈடுபாட்டோடும் நாம் இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்தோடு ஆசிரிய பெருமக்கள் செயல்பட்டு மாணவர்களை வழிநடத்த வேண்டுவது கடமை என்பதை உள்ளத்திலே இருத்தி கொண்டு அந்த செயல்பாட்டிலே ஈடுபடுகின்ற அந்த தன்மையை பெருக்கிக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஆசிரியரும் ஒவ்வொரு சூரியன். உலகம் வெளிச்சம் பெற ஆசிரியர்கள் உதவுகிறார்கள். அத்தகைய ஆசிரியர்கள் இனி வருங்காலங்களிலே ஆசிரியர்களாகப் போகிறவர்கள் அனைவருக்கும் சேர்த்து ஆசிரிய பணி அறப்பணி, அந்த அறத்தை பின்பற்றி அகிலம் நலம் பெற உங்கள் அன்பை பொழியுங்கள் என்று வேண்டுகோள் வைத்து மீண்டும் ஒரு முறை வாழ்த்து தெரிவித்து நிறைவு செய்கின்றேன். வாழ்க வளமுடன். வணக்கம்.